வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் நம்முடைய பாரம்பரிய பழந்தமிழருடைய பாரம்பரிய உணவுகள் என்ன, அந்த உணவுகளில் உள்ள சிறப்பம்சங்கள், சத்துக்கள் என்னென்ன, அதை சாப்பிடும்போது நமக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கின்றன என்பது குறித்து பார்க்கலாம். அதே சமயம் இன்றைய தினம் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய உணவு வகைகளிலே ஆபத்து தரக்கூடிய உணவுகள் என்னென்ன, அதனால் என்னென்ன பிரச்சனைகள் நம்முடைய உடம்புக்கு ஏற்படுகிறது என்பதையும் இன்று நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்முடைய உணவு கலாச்சாரம் என்பது மிகவும் ஒரு விஞ்ஞானபூர்வமானது என்று சொல்லலாம். அனுபவ ரீதியாக நம்முடைய சித்தர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோடிகள், நம்முடைய தாத்தா பாட்டன் காலத்திலே எந்தெந்த பயிர்களை எப்படி விளைவித்து அதன் மூலமாக என்ன விதமான மருத்துவ குணங்கள் இருக்கின்றன என்று பல்லாயிரம் ஆண்டுகளாக அவர்கள் ஆராய்ச்சி செய்து பல தலைமுறைகளுக்கு அந்த அறிவை கடத்தி வந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், தமிழக அளவிலே ஏறத்தாழ 5000க்கு மேற்பட்ட தாவரங்கள், அதனுடைய மருத்துவ குணங்கள், அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன என்பதை பல பல தலைமுறைகளாக ஆராய்ச்சி செய்து இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். நவீன மருத்துவம் வருவதற்கு முன்னால் ஏறத்தாழ பல்லாயிரம் ஆண்டுகளாக நாம் எந்த விதமான மருத்துவ செலவும் இல்லாமல் மிகவும் ஆரோக்கியமாக திடமான உள்ளத்துடனும் உடலுடனும் வாழ்ந்து வந்திருக்கிறோம். என்ன காரணம் என்றால், அந்த காலத்திலே நமக்கு நம்முடைய உணவுதான் மருந்தாக இருந்தது. எந்த ஒரு நோய் ஏற்படுமானாலும் கூட அந்த நோய்க்காக எந்த உணவுகளை தவிர்க்கலாம், எந்த உணவுகளை சாப்பிடலாம் என்பதிலேயே நம்முடைய நோயை குணப்படுத்தக்கூடிய அணுகுமுறைகள் இருந்தன. உணவுகள் மாத்திரம் அல்லாமல் வாழ்வியல் முறைகளிலும் எவ்வாறு தூங்கி எழுவது, எவ்வாறு நம்முடைய வேலை திட்டங்களை வகித்துக் கொள்வது போன்ற எல்லா விஷயங்களிலும் ஒரு விதமான ஒரு தெளிவான அணுகுமுறை நம்மிடையே இருந்து வந்திருக்கிறது. நம்முடைய உணவு கலாச்சாரம் எப்போது வீழ்ச்சி அடைய தொடங்கியது என்று நினைத்து பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே அந்நியர்கள் படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் குதிரையிலே வந்திருக்கிறார்கள். வாளேந்தி வந்து நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்தது ஒரு காலம். பிற்பாடு அவர்கள் பீரங்கியோடு வந்து நம்மை அடக்கிய ஆண்டு 300 வருடங்கள் அடிமைகளாக வைத்திருந்ததெல்லாம் ஒரு காலகட்டம். அதாவது ஒரு அரசியல் ரீதியாக நாம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். கலாச்சார ரீதியாக, கல்வி ரீதியாக நாம் அவர்களுக்கு அடிமையாகி போனோம், எல்லாம் உண்டு. ஆனால் பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களிலே எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் அது தொடர்ந்துதான் வந்திருக்கிறது. நம்முடைய உணவுகள் நம்மிடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு அம்சமாகத்தான் ஏறத்தாழ ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் இருந்தது.
ஆனால் சமீப ஆண்டுகளாக இதுவரையிலும் சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு நம்முடைய உணவு கலாச்சாரத்திலே அந்நிய ஊடுருவல்கள், அந்நிய ஆதிக்கம் மிகவும் அதிகமாகிவிட்டது. எப்படி நாம் அரசியல் ரீதியாக அடிமைப்பட்டோமோ அதைவிடவும் அதிகமாக நாம் உணவு கலாச்சாரத்தில் அந்நியர்களுடைய தலையீடு நுழைந்து நாம் உணவு கலாச்சாரத்தில் மிகவும் வீழ்ந்து விட்டோம் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. குறிப்பாக நம்முடைய பாரம்பரிய உணவுகளிலே மைதா, வெள்ளை சீனி போன்றவைகள் கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அயோடின் சேர்க்கப்பட்ட நைஸ் உப்பு போன்றவைகள் கிடையாது. இந்த மாதிரியான அம்சங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆபத்தாக உருவெடுத்திருக்கின்றன. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த உணவு கலாச்சாரம் தான் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போக வேண்டுமானால் இந்த மைதாவை எடுத்துக்கொண்டால் இந்த மைதாவிலே நீங்கள் எல்லா விதமான தீ அம்சங்களையும் பார்க்கலாம். இந்த மைதா ஐரோப்பிய நாடுகளிலே, அமெரிக்காவிலே தடை செய்யப்பட்ட ஒன்று. பல நாடுகளிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் இது ஒரு கழிவு, உடலுக்கு தீமை தரக்கூடிய ஒரு கழிவு. கோதுமையிலே பென்சாயில் பெராக்சைடால், ஐலட்டசான் போன்ற ரசாயன கலவைகளை சேர்த்து இந்த மைதா தயாரிக்கப்படுகிறது. அதாவது கோதுமையின் கழிவுதான் இந்த மைதா. இதில் இருக்கக்கூடிய அந்த பென்சாயில் பெராக்சைடு என்பது எலிகளுக்கு கொடுத்து பார்த்ததில் அந்த எலிகளினுடைய சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஐலட்டசான் என்பது நம்முடைய உடம்பிலே சர்க்கரை நோயை, நீரிழிவு நோயை ஏற்படுத்தக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய சோடியம் குளோரைடு, அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் குளோரைடு நம்மளுடைய உடம்பிலே புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது. அதில் உள்ளக்கூடிய குளூட்டன் என்பது நம்மளுடைய ஜீரண உறுப்புகளை சிதைக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய அந்த குளூட்டன் மூலமாக நமக்கு அதிகமாக மலச்சிக்கல் ஏற்படும். மைதா சாப்பிட்டவர்கள் மலச்சிக்கலிருந்து விடுபடவே முடியாது. இது தவிர்த்து அதிலே சேர்க்கப்படக்கூடிய நிலக்கரி தாரிலிருந்து விட்டமின் சேர்ப்பதற்காக நிலக்கரி தாரிலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு அம்சத்தை அதில் கலக்கிறார்கள். இதன் மூலமாக நம்முடைய ஜீரண உறுப்புகள் சிதைவுறுகின்றன. பல்வேறு விதமான உடல் கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த மைதா தான் இன்று தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு மிக பிரதானமான ஒரு உணவாக இருக்கிறது. பட்டி தொட்டி எங்கும் கிராமங்கள் தோறும் பார்த்தீர் என்றால் இந்த பரோட்டா கடை என்று இன்று மக்கள் மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அம்சமாக இந்த மைதாவில் தயாராகக்கூடிய பரோட்டா இருக்கிறது. இந்த பரோட்டாவைத்தான் உழைக்கும் மக்கள் பெரும்பாலானவர்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். இந்த மைதாவிலே தான் ரொட்டி தயாரிக்கிறார்கள். இந்த மைதாவில் தான் பன் செய்கிறார்கள். இந்த மைதாவில் தான் கேக்குகள் செய்கிறார்கள். இந்த மைதாவில் தான் பல்வேறு விதமான இனிப்பு பலகாரங்களை, பாதுஷா உட்பட பல்வேறு இனிப்பு பலகாரங்களை செய்கிறார்கள். இது தவிர்த்து பீட்சர், பர்கர், சமோசா, சிப்ஸு, பப்ஸு, எண்ணற்ற எண்ணற்ற நூடுல்ஸு, இது மாதிரி எண்ணற்ற வகைகள், நவீன உணவுகள், ஆடம்பர உணவுகள் இந்த மைதாவிலிருந்து இன்று தயாரித்து பெரிய அளவிலே வணிகம் செய்யப்படுகிறது. இதை உண்பவர்கள் நோயிலிருந்து தப்பவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் இந்த உணவு கலாச்சாரம் வந்ததிலிருந்து தான் இன்று மிகப்பெரிய அளவிலே சர்க்கரை நோய் இந்தியாவை தாக்கி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புள்ளிவிவரத்தின்படி இந்தியாவில் நகரப்பகுதியில் வாழ் மக்களிடையே ஏறத்தாழ 14% சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிராமங்களிலே வாழக்கூடிய மக்களிலும் 9% பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னால் இது சர்க்கரை வியாதி என்பது பணக்காரர்களுடைய வியாதி, ஏழைகளுக்கு எப்படி வரப்போகிறது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்று அவ்வாறு கிடையாது. இன்று யாருக்கு வேண்டுமானாலும் குழந்தைகள் தொடங்கி கூலி விவசாயிகளுக்கு கூட இந்த சர்க்கரை வியாதி வந்து கொண்டிருக்கிறது. பல பல லட்சக்கணக்கானவர்கள் இதிலே பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலே பொருளாதார இழப்பும் உடல் நலக்குறைவும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வெள்ளைச்சீனி. வெள்ளைச்சீனியும் நம்முடைய மரபிலே கிடையவே கிடையாது. நம்மளுடைய மரபிலே இருந்ததெல்லாம் பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்றவைதான். அதை தவிர்த்தால் பனங்கற்கண்டு. இந்த வெள்ளைச்சீனியானது பார்த்தீர்கள் என்றால், இந்த வெள்ளைச்சீனியிலே இது ஒரு அமிலமான உணவு. இது எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பாஸ்போரிக் ஆசிட்டை கலந்து வாஷிங் சோடா, காசிக் சோடா போன்ற பல விஷயங்களை எல்லாம் கலந்து 7-8 விதமான ரசாயனங்களை கலந்து இது படிப்படியாக வெள்ளைப்படுத்தப்பட்டு பலவிதமான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மனித எலும்புக்கூடுகளையும் இதில் சேர்த்து செய்யப்படுவதுதான் இந்த வெள்ளைச்சீனி. இந்த வெள்ளைச்சீனியை சாப்பிடுவதன் மூலமாக நம்முடைய உடம்பிலே அமிலத்தன்மை கூடும், பித்தம் அதிகரிக்கும். பொதுவாக பார்த்தோம் என்றால் நம்முடைய உணவிலே, நாம் சாப்பிடக்கூடிய உணவிலே அமில உணவு மிக மிக குறைவாக இருக்க வேண்டும். எல்லா விதமான உணவுகளை சாப்பிடும் போதும் ஏன் அமிலத்தன்மையற்ற உணவுகளை சாப்பிட வேண்டும் என்றால், நம்முடைய உடலுக்கு அமிலத்தன்மையான உணவுகள் மிக மிக குறைவாகத்தான் தேவைப்படுகிறது. நார்ச்சத்து மிகுந்த, காரத்தன்மை மிகுந்த உணவுகள் தான் நம்முடைய ஆரோக்கியமான உணவு. நம்மளுடைய மரபிலே இருக்கக்கூடிய பனை வெல்லத்தை சாப்பிடும் போதோ, சுத்தமான நாட்டு சர்க்கரையை சாப்பிடும் போதோ, பனங்கற்கண்டு சாப்பிடும் போதோ, தென்னங்க கற்கண்டு சாப்பிடும் போதோ எந்த விதமான நோயும் சர்க்கரை நோயும் யாருக்கும் வந்தது கிடையாது அந்த காலகட்டத்திலே. இந்த வெள்ளை சீனியை சாப்பிடும்போது நம்முடைய உடம்பிலே அமிலத்தன்மை மிகவும் அதிகரித்து விடுகிறது. அது மட்டுமல்ல, அமிலத்தன்மை அதிகரித்தால் பல்வேறு விதமான நோய்களுக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாமல் என்ன என்ன பற்பல விளைவுகள் ஏற்படுகிறது என்றால், இந்த வெள்ளை சீனியின் மூலமாக அது நம் உடலுக்கு செல்வதன் மூலமாக நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கால்சியம் களவாடப்பட்டு அது மூத்திரத்தின் வழியாக வெளியேறிவிடும். நாம் ஒவ்வொரு டீஸ்பூன் வெள்ளை சீனி சாப்பிட்டாலும் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய எலும்பு பலவீனப்படும், நம்முடைய பற்கள் பலவீனப்படும். எவ்வளவு தீமையுள்ள இந்த வெள்ளை சீனி தான் இன்று எல்லா இடங்களிலும், எல்லா கடைகளிலும், எல்லா உணவகங்களிலும், ஏன் எல்லா வீடுகளிலுமே ஒரு மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்கிறது. ஆனால் ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னால் கூட காப்பி, தேநீர் போன்றவற்றுக்கு கூட நாம் பனை வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரையும் மட்டும்தான் பயன்படுத்தி வந்தோம். கருப்பட்டி காப்பி என்பது ஒரு காலத்திலே கிராமத்திலே பிரபலமாக இருந்த ஒரு விஷயம். கருப்பட்டி அதில் சாப்பிடும்போது, அந்த பனை வெல்லத்தை சாப்பிடும்போது உடம்புக்கு ஒரு பலம் கொடுக்கிறது, எலும்புக்கு ஒரு பலம் கொடுக்கிறது. அந்த காலத்திலே பெரிய கோட்டைகளை கட்டும்போது அந்த கோட்டையிலே அந்த சுவர் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பனை வெல்லத்தையும் கடுக்காயையும் தேற்றான்கோட்டையும் வைத்து கட்டுவார்கள் என்று, கருங்காலி போன்றவற்றையெல்லாம் வைத்து கட்டுவார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு கோட்டையவே தகர்க்க முடியாத அளவுக்கு கட்ட வேண்டுமானால் பனை வெல்லம் தேவைப்பட்டிருக்கிறது என்றால் அது நாம் உட்கொள்ளும் போது எந்த அளவுக்கு நாம் எலும்புக்கு அது பலமாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்த்தால் நம்மளுடைய உணவு கலாச்சாரத்திலே கூட ஒரு இனிப்பான உணவை சாப்பிடும்போது கூட அதுவும் தீமை இல்லாமல் உடலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு உணவாக எப்படியெல்லாம் ஒரு சிறப்பான உணவு இருந்திருக்கிறது, அந்த இருந்த உணவை நாம் எப்படி இழந்திருக்கிறோம் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதுபோல நம்முடைய உணவு கலாச்சாரத்திலே சமீபத்திலே அறிமுகமாகியிருக்கக்கூடிய அயோடின் சேர்க்கப்பட்ட இந்த நைஸ் உப்பு, அது ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். அது வேறொன்றும் அல்ல, அது ஒரு சோடியம் குளோரைடு தான். அதில் பல்வேறு விதமான ரசாயனங்களை கலந்து அது உப்பே கிடையாது. உப்பு என்றால் அது கடலிலே எடுக்கப்பட்ட கல்லுப்பாக இருக்க வேண்டும், அல்லது பாறையிலே எடுக்கப்பட்ட பாறை உப்பாகவோ இந்து உப்பாகவோ தான் இருக்க வேண்டும். இந்த உப்புகளை நாம் சாப்பிடும்போது நமக்கு இரத்த கொதிப்பு ஏற்படுவதில்லை, நமக்கு எந்த விதமான உடற்பிரச்சனைகளும் ஏற்படுவதில்லை. ஆனால் இந்த அயோடின் சேர்க்கப்பட்ட உப்பு இருக்கிறது அல்லவா, ஏற்கனவே இயற்கை உப்பிலே இருக்கக்கூடிய அயோடினை எடுத்துவிட்டு உறிஞ்சி சக்கையாக எடுத்துவிட்டு பல்வேறு விதமான முறைகளில் அதை பக்குவப்படுத்தி அதை அயோடின் சேர்த்து நமக்கு தருகிறார்கள். உப்பின் தன்மை கொண்ட ஒரு உப்பின் தன்மை போல உப்பை போல காட்சியளிக்கக்கூடிய உணவைத்தான் உப்பாக கொடுக்கிறார்களே தவிர நாம் சாப்பிடுவது நிஜமான உப்பு அல்ல. அப்படிப்பட்ட தவறான உப்பை நாம் சாப்பிடும்போது என்னாகிறது என்றால் நமக்கு இரத்த கொதிப்பு ஏற்படுகிறது, நம்முடைய உடம்பிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன.
இது ஒரு உப்பு. இதே போல டால்டா, இந்த வனஸ்பதி என்று சொல்லக்கூடிய இந்த டால்டாவை சகல விதங்களுக்கும் இன்று பயன்படுத்துகிறார்கள். இன்று உணவகங்களிலே பொங்கல் தயாரிப்பதற்கு, ஸ்வீட்ஸ் தயாரிப்பதற்கு, கேக்குகள், பிஸ்கட்டுகள் தயாரிப்பதற்கு என்று பல்வேறு விதங்களில் இந்த டால்டாவை பயன்படுத்துகிறார்கள். இந்த டால்டாவை சாப்பிடுவது என்பது நமக்கு நாமே இதய நோயை வரவழைத்துக் கொள்வதற்கு ஒப்பான ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால் அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து, டிரான்சன்ட் கொழுப்பு, நமக்கு கரையவே கரையாத கொழுப்பு. அந்த கொழுப்பானது நம்முடைய இரத்த நாளங்களிலே ஆங்காங்கே தேங்கிவிடும். அப்படி தேங்கக்கூடிய அந்த கொழுப்பில் இருந்து ரத்தம் போராட்டம் நடத்தி தன்னுடைய பாதையை வகுத்துக் கொள்வதற்காக முட்டி மோதும் போது நமக்கு இரத்த அழுத்த பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ரத்தம் செல்லக்கூடிய அந்த குழாய் வீக்கம் ஏற்படும். காலப்போக்கிலே நம்முடைய உடம்பிலே இரத்த ஓட்டம் பிரச்சனைக்குள்ளாகி நாம் மாரடைப்புக்கு ஆளாகும். எனவே இந்த டால்டாவை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். டால்டாவின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் நம்முடைய உடம்பிலே. இந்த பிரச்சனை மாத்திரமல்ல, நமக்கு பல்வேறு விதமான ஜீரண பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எல்லா விதமான நோய்களுக்கும் இது அடித்தளம் விட்டுவிடும். அதே போல் ரிஃபைண்ட் ஆயில் என்று சொல்லக்கூடியது இன்னைக்கு எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என்று கேட்டால் சூரியகாந்தியிலிருந்து தயாரிக்கப்படுவதாக சொல்கிறார்கள். நம்முடைய நாட்டிலே சூரியகாந்தியினுடைய விளைச்சல் மிக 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 குறைவு. சூரியகாந்தியின் பெயரிலே தயாரிக்கப்படுகிறது. அதே போல மற்ற வகை ரீஃபைண்ட் ஆயில்களும் கூட குரூட் ஆயிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த குரூட் ஆயில் என்பது உணவுக்கு ஏற்ற ஒரு ஆயில் கிடையாது. அது ஒரு பெட்ரோலிய ப்ராடக்ட். அந்த ப்ராடக்டிலிருந்து உணவுக்கான எண்ணெயை எடுப்பது என்பது மிக மிக ஆபத்தான ஒரு அணுகுமுறை. நம்மளுடைய உணவு மரபிலே எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்தார்கள், அந்த எண்ணெய்க்கு பெயர் நல்லெண்ணெய். கடலையிலிருந்து எடுத்தார்கள், நிலக்கடலையிலிருந்து எடுத்தார்கள், அந்த எண்ணெய்க்கு பெயர் கடலை எண்ணெய். ஆமணக்கு எண்ணெயிலிருந்து எடுத்தார்கள், அந்த எண்ணெய்க்கு பெயர் ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய். இதுபோல கடுகிலிருந்து எடுத்தார்கள். இதுபோல அரிசியிலிருந்து ரைஸ் பிரான் ஆயில் என்று எடுக்கிறார்கள். இது இதயத்திற்கு நல்ல பாதுகாப்பு தரக்கூடியது. இது போன்ற ஒரு மரபு வழியான இந்த ஆயில் கலாச்சாரம் மறந்து போய் மிக மிக தவறாக இன்று பல்வேறு விதமான படித்த நடுத்தர மக்கள், உயர்தர குடும்பங்கள், எல்லா குடும்பங்களிலும் இன்னைக்கு நீக்கமர ரீஃபைண்ட் ஆயிலையும் டால்டாவையும் ரொம்ப சுலபமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பல்வேறு விதமான நோய்களுக்கு, பிரச்சனைகளுக்கு இந்த ஆயில் தான் காரணம் என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. அதுவும் கூட நாம் எண்ணெய் வாங்கும்போது, இந்த நல்லெண்ணெய் வாங்கும்போது அது செக்கிலாட்டிய எண்ணெயாக வாங்கினால் மிகவும் நன்றதாகும். ஏனென்றால் செக்கிலாட்டிய எண்ணெயில்தான் உங்களுக்கு எந்த விதமான தீமைகளும் கிடையாது. நீங்கள் மாறாக ஒரு பிராண்டட் கம்பெனியினுடைய ஆயிலை வாங்கினீர்கள் என்றால் மிகவும் மிகப்பெரிய இயந்திரத்திலே அவர்கள் வைத்து அந்த எல்லை கசக்கி பிழியும் போது ஏறத்தாழ 100 கிரேடு சென்டிகிரேட்டுக்கு மேலே அவர்கள் அந்த எள்ளை புளியும் போது அதிலே மிகவும் கொதித்தன்மை உருவாகி அதில் இருக்கக்கூடிய தாதுக்கள், அதற்குரிய முக்கியமான விட்டமின்கள் எல்லாம் மடிந்து விடுகின்றன. பிற்பாடு அதிலே சில ரசாயன கலவைகளை, வாசனை அம்சங்களை கலந்து அதுக்கு நாம் நல்லெண்ணெய் என்று கொடுக்கிறார்கள். எனவே பிரபலமான பிராண்டு கடைகளிலிருந்து நாம் பிராண்டு செய்யப்பட்ட அந்த நல்லெண்ணெயை வாங்குவதை தவிர்த்து நம் வீட்டில் அருகிலோ அல்லது சற்று தூரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களிலோ செக்கில் ஆட்டிய எண்ணெய் யார் தயாரிக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களிடமிருந்து நாம் வாங்கும்போது நமக்கு மிகவும் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயமாகும். அந்த காலத்திலே ஒரு பழமொழி உண்டு, வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடு என்று சொல்வார்கள். வாணிபன் என்று அவர்கள் குறிப்பிடுவது இந்த எண்ணெய் ஆட்டக்கூடிய, செக்கு ஆட்டக்கூடியவர்களைத்தான் என்பது பொதுவான புரிதலாகும். எனவே அந்த காலத்திலே எண்ணெய் விஷயத்திலே தமிழர்கள் தவறே செய்தது கிடையாது. நல்ல எண்ணெய் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் என்றால் எள்ளிலிருந்து எடுக்கப்படுவது. இளைத்தவனுக்கு எள்ளு என்று சொல்வார்கள். ஒருவன் பலகீனமானவனாக இருந்தால் அவனை பலப்படுத்துவதற்கு அந்த நல்லெண்ணெயை சாப்பிட சொல்வார்கள். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடு, சோத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்ப அவ்வளவு ஆரோக்கியமாக இருந்த ஒரு உணவு கலாச்சாரத்தில் இன்று மிகவும் தவறான வணிகமயப்படுத்தப்பட்ட வியாபார வர்த்தக சூதாட்டத்திற்கு துணை போகக்கூடிய உணவு வகைகளை நாம் இன்று சுவைத்து கொண்டிருக்கிறோம். இதன் வாயிலாக பல்வேறு விதமான நோய்களுக்கு நாம் இலக்காகி இருக்கிறோம். இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, மலச்சிக்கல், புற்றுநோய். புற்றுநோய் எவ்வாறு வருகிறது? தவறான ஆயில் தான் புற்றுநோய்க்கு காரணம். தவறான உணவுகள் தான் புற்றுநோய்க்கு காரணமாகிறது. ஒரு முறை கொதிக்க வைத்த எண்ணெயை மறுமுறை பயன்படுத்தினால் புற்றுநோய் வரும் என்பது புற்றுநோய் மருத்துவர்கள் முதல் முதலாக தன்னுடைய நோயாளிகளிடம் கொடுக்கும் எச்சரிக்கை. அப்படியானால் நாம் தயாரிக்கக்கூடிய, நாம் வாங்கக்கூடிய இந்த பிராண்டட் எண்ணெய்கள் அனைத்துமே மிகவும் கொதிநிலையில் உருவாகித்தான் நமக்கு கிடைக்கிறது. எனவே ஏற்கனவே கொதிநிலை கொண்டு போன ஒரு எண்ணெயைத்தான் நாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். செக்கில் ஆட்டும் போது அந்த கொதிநிலை ஏற்படுவது கிடையாது. அது சாதாரண ஒரு இயல்பான ஒரு நிலையிலே அது கசக்கி பிழியப்பட்டு நமக்கு அந்த எண்ணெய் கிடைக்கிறது. எனவே எண்ணெய் விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருப்போமே ஆனால் பல்வேறு விதமான நோய்களை கண்டிப்பாக தவிர்க்கலாம்.